வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வானத்தின் பிரதான செய்திகளோடு. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். சாதாரண தர பரீட்சைகளுக்கான விண்ணப்பங்களை கோரும் நடவடிக்கை நேற்றுடன் நிறைவு. புதிய டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரம் விரைவில். இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளும் ஜனாதிபதி. காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தினால் போராட்டம் முன்னெடுப்பு. வாக்குகளை மீண்டும் எண்ணுங்கள், ஆத்தால்வுல்லா முறைப்பாடு. தரம் குறைந்த மருந்துகள் கையிருப்பில் உள்ளதாக கூறுவதை நிராகரிக்கும் அரசாங்கம்.
அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது வானம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து 1.5 வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாகவே உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே 98 வீதமானோர் பார்வையிட்டு வருகிறீர்கள். உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்கள்.
இலங்கையை மீள கட்டியெழுப்ப வேண்டுமாயின் அரசு கட்டமைப்பு மறுசீரமைக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு கொழும்பில் நேற்று முன்தினம் நடைபெற்ற தேசிய நிகழ்வில் கலந்து கொண்டு ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். எத்தனை சட்டங்கள் இயற்றினாலும் எத்தனை நிறுவனங்கள் உருவாக்கப்பட்டாலும் அவற்றை வழிநடத்துபவர்கள் சரியாக செயற்படாவிட்டால் குடிமக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படாது. ஊழலை ஒழிப்பதற்காகவே இந்த மக்கள் ஆணை வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையில் கையூட்டல் மற்றும் ஊழலினை தடுப்பதற்கு போதுமான சட்டங்களும் நிறுவனங்களும் இருந்த போதிலும் அவற்றை தடுப்பதற்கான இந்த சட்டம் பயன்படுத்தப்பட்டுள்ளதா என்பதை மனசாட்சியிடமே கேட்க வேண்டும். கையூட்டல் மற்றும் ஊழல் என்பன சமூக அவலமாக மாறியுள்ளன. 2021ஆம் ஆண்டில் கையூட்டல் மற்றும் ஊழலுக்கு எதிரான விசாரணையை ஆணைக்குழு 69 வழக்குகளை தாக்கல் செய்ததுடன் 40 வழக்குகள் மீளப் பெறப்பட்டுள்ளன. 2022ஆம் ஆண்டில் 89 வழக்குகள் தாக்கல் செய்த அந்த ஆணைக்குழு 45 வழக்குகளை மீளப் பெற்றுள்ளது. இந்த வழக்குகள் மீளப் பெறப்பட்டமைக்கான காரணத்தை ஆணைக்குழு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் எனவும் விசாரணை அதிகாரிகள் வழக்குகளின் சாட்சி அளிக்காது ஏன் என்பதற்கான காரணங்களை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும். இலங்கையின் சட்டம் சிலந்தி வலையை போன்று செயற்படுவதாக மக்கள் கருதுகின்றார்கள். அந்த வலையில் சிறிய விலங்குகள் சிக்குகின்றன. பெரிய விலங்குகள் சிலந்தி வலையை சேதமாக்கி தப்பிச் செல்கின்றன. எமது நாட்டை மீட்ட கட்டியெழுப்ப வேண்டுமாயின் அரச கட்டமைப்பை மாற்றி அமைக்க வேண்டும். சட்டத்தை அமுல்படுத்தும் நபர்கள் மற்றும் நிறுவனங்கள் மீதான மக்களின் நம்பிக்கையும் வீழ்ச்சியடைந்துள்ளன. நீதியை நிலைநாட்டுவதை தாமதப்படுத்துவது நீதியை நிலைநாட்டுவதாக அமையாது. எனவே கையூட்டல் மற்றும் ஊழல் மட்டுப்படுத்தப்பட்ட நாடாக இலங்கையை மாற்றுவதற்கு அனைவரும் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலில் நிர்மாணத்துறை தொழிலுக்காக 4500க்கும் அதிகமான இலங்கை பணியாளர்கள் சென்றுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. அந்த பணியகம் விடுவித்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் 2 மாதங்களில் 1802 பேர் தொழிலுக்காக இஸ்ரேல் செல்ல உள்ளார்கள். இஸ்ரேல் நிர்மாணத்துறை தொழில் வாய்ப்புக்காக சிற்றெழுப்பு முறைமை மூலம் பணியாளர்கள் இணைத்துக் கொள்ளப்படுவதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. சிலாபம் வட்டக்கல்வி பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தொடர்ந்து கடவையில் பயணித்த உந்துருளி ஒன்று கொழும்பு கோட்டையிலிருந்து புத்தளம் நோக்கி பயணித்த பேருந்துடன் மோதுண்டலில் இந்த அனர்த்தம் ஏற்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் வட்டக்கல்வி பிரதேசத்தைச் சேர்ந்த 18 வயதான இளைஞரான அடையாளம் காணப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை சிலாபம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த வருடத்துக்கான கல்வி பொருத்தராதர சாதாந்தர பரீட்சைகளுக்கான விண்ணப்பங்களை கோரும் நடவடிக்கை நேற்றுடன் முடிவடைந்ததாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. அதன்படி நேற்று நள்ளிரவு 12 மணியுடன் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை நிறைவடையும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதேவேளை பரீட்சைகள் திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்துக்கு சென்று விண்ணப்பங்களை பூர்த்தி செய்தவர்களுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இணைய வழி மூலம் விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்களுக்கு கடந்த நவம்பர் 5ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் எந்த காரணத்துக்காகவும் இன்று நள்ளிரவு 12 மணிக்கு மேல் விண்ணப்ப படிவங்கள் பெற வாய்ப்பில்லை என்பதால் பாடசாலை பரீட்சார்த்திகள் மற்றும் தனியார் பரீட்சார்த்திகள் அனைவரும் இன்றைய தினத்துக்கு விண்ணப்பங்களை அனுப்புமாறு பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவுறுத்தியுள்ளார். புதிய டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரத்தை விரைவாக அமுல்படுத்த அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. அதேவேளை புதிய டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரம் வழங்கப்படும் வரை தற்போதைய முறைமையை தொடர்ந்து அமுல்படுத்தப்படுவதாகவும் அமைச்சர் குழு முடிவு செய்துள்ளது. போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சரினால் முன்வைக்கப்பட்ட யோசனைக்கு கருத்தில் கொண்டு இந்த டிஜிட்டல் சாரதி அனுமதி பத்திரம் விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இந்தியாவுக்கு செல்ல உள்ளார். இதன்படி ஜனாதிபதி எதிர்வரும் 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை இந்தியாவிற்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி இந்திய பிரதமர் மற்றும் அரச உயர்மட்ட தலைவர்களை சந்திக்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியுடன் வெளிவிவகார அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சர்கள் ஆகியோரும் இந்த விஜயத்தில் பங்கேற்க உள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நேற்றைய தினம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சங்கத்தினால் போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களைச் சேர்ந்த காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் சங்கத்தினால் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. கடந்த 15 வருட காலமாக ஏமாற்றப்பட்டு வரும் தங்களுக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என அவர்கள் இதன்போது வலியுறுத்தியுள்ளார்கள். காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் சர்வதேச நீதி பொதுமுறை அவசியமாகும் எனவும் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் சங்கத்தினர் வலியுறுத்தியுள்ளார்கள். அண்மையில் நிறைவடைந்த நாடாளுமன்ற தேர்தலில் திகாமடுள்ள தேர்தல் மாவட்டத்தில் வாக்குகள் மீண்டும் எண்ணப்பட வேண்டும் என கோரி புதிய ஜனநாயக முன்னணி சார்பில் போட்டியிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ALM Athaullah இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளார். கல்முனையில் உள்ள இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் பிராந்திய அலுவலகத்தில் அவர் தனது முறைப்பாட்டை நேற்று முன்வைத்துள்ளார். எனவே இந்த விடயம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் விடுவிக்கப்பட்ட கோரிக்கையை கவனத்தில் கொள்ளப்படவில்லை எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அத்தாவுல்லா தெரிவித்துள்ளார். அரசு வைத்தியசாலைகளில் தரங்குறைந்த மருந்துகள் கையிருப்பில் உள்ளதாக வெளியாகும் தகவல்கள் உண்மைக்கு புறம்பானவை என அமைச்சரவை பேச்சாளர் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜேதிச தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் மருந்து தட்டுப்பாடு ஏற்படுவதற்கான ஏதுவான நிலை இருந்த போதிலும் அவை நிவர்த்தி செய்யப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த வருடத்தில் அரசு மருந்தாக்கல் கூட்டுத்தாபனம் மற்றும் உள்நாட்டு வர்த்தகர்கள் மத்தியில் மருந்து கொள்வனவு செய்வதற்கான கட்டளைகளை அனுப்புவதில் தாமதம் ஏற்பட்டிருந்தது. இவ்வாறாயினும் இதற்கு தீர்வாக சுமார் 350 வகையான மருந்துகளை கொள்வனவு செய்வதற்கும் உற்பத்தி செய்வதற்கும் 50 பில்லியன் ரூபாய் வழங்குவதற்கு கடந்த வாரம் அமைச்சரவை அனுமதி அளித்தது. அத்துடன் கடந்த காலங்களில் நிலவிய முறைகேடு காரணமாகவும் மருந்து கொள்வனவு நடைமுறையில் சிக்கல்கள் நிலவியது. தற்போது அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. எவ்வாறாயினும் ஒரு சில மருந்துகள் வகைக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடும். எனினும் அவற்றை உடனடியாக நிவர்த்தி செய்வதற்கு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சோடியம் பைகார்பனேட் என்ற மருந்துக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளமையினால் மானாவெல்ல வைத்தியசாலையில் ஒருவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுவையானது உண்மைக்கு புறம்பானதாகும். தற்போது சோடியம் பைகார்பனேட்டுக்கான தட்டுப்பாடுகள் முற்றிலுமாக நிவர்த்தி செய்யப்பட்டதுடன் எதிர்வரும் 6 மாதங்களுக்கு தேவையான அளவு கையிருப்பிலும் உள்ளது. அதே நேரம் விலை மனுவுக்கு ஏற்ப விநியோகஸ்தர்கள் விநியோகத்தை மேற்கொள்ளாமையினால் இன்சுலினுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டதுடன் அதனை நிவர்த்தி செய்வதற்கும் தற்போது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எனவே சில தரப்பினர் 500க்கும் மேற்பட்ட மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் வைத்தியசாலைகளில் தரங்குறைந்த மருந்துகள் உள்ளதாகவும் கூறுவதனை அரசாங்கம் முற்றாக நிராகரிப்பதாக அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார அமைச்சருமான நலிந்த ஜேசித்த தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தமது இந்திய விஜயத்தின் போது கடத்தொழிலாளர்களின் பிரச்சினை தொடர்பில் முக்கிய அவதானம் செலுத்த வேண்டும் என யாழ்ப்பாண மாவட்ட கடத்தொழிலாளர்கள் கூட்டுறவு சங்க சமாசத்தின் தலைவர் அந்தோணிப்பிள்ளை மரியதாஸ் கோரிக்கை விடுவித்துள்ளார். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தலைமையிலான தூதுக்குழுவினர் எதிர்வரும் 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியாவுக்கு செல்ல உள்ளனர். இது தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்துரைத்த மாவட்ட கடத்தொழிலாளர்கள் கூட்டுறவு சங்க சமாசனத்தின் தலைவர் அந்தோணிப்பிள்ளை மரியதாஸ் ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் போது தங்களுக்கு தீர்வு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் வானத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை வானத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.